ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மாதந்தோறும் அமாவாசை வருது. அதில் ஒரு சில குறிப்பிட்ட அமாவாசை ரொம்ப விசேஷமானது. தை, ஆடி, புரட்டாசி அமாவாசைலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே போல தான் இந்த ஆனி அமாவாசைக்குன்னு ஒரு சில தனி சிறப்புகள் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு பொதுவாகவே நம்ம முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுத்து தானங்கள் கொடுத்தா அவங்களோட ஆசி முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே தீரும். தமிழ் மாதத்தில் தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் உள்ள இந்த 6 மாதத்தை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஆனி மாதம் கடைசி மாதம், அதாவது உத்தராயண புண்ணிய காலம் முடிய போகக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் புதன்கிழமையில் அமாவாசைங்கிறது வருது. இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா 24/6/2025 நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை அன்று மாலை 6:57க்கு அமாவாசை திதி தொடங்குது. அதே மாதிரி 25/6/2025 புதன்கிழமை அன்று மாலை 5 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. இந்த அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா நம்ம இந்த தீராத சாபங்களையும் பாவங்களையும் நீக்கும் ஒரு புனிதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப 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 விசேஷமான இந்த அமாவாசை திதியில் நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை தவறாமல் செய்யணும். இந்த ஆனி அமாவாசையை ஆசாட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், தானங்கள், பரிகாரங்கள் நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கும். பித்ருதோஷம் மட்டும் இல்லை, பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி இடையே உள்ள பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலை, திருமண வயதை கடந்தும் நம் வீட்டில் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. இப்படி நம்ம வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நீக்க இந்த ஆனி அமாவாசை நமக்கு பெரிதும் கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆனி அமாவாசை நாளில் நம்ம காலையிலேயே நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் சரியாக கொடுக்கணும். காலையிலேயே முத நாளே நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ணிடுங்க. அமாவாசையில் காலையில் எப்பொழுதுமே நம்ம வாசல் தெளித்து கோலம் போட மாட்டோம் அமாவாசை நாளில். அது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நல்லா வாசலை கூட்டி விட்டுட்டு மஞ்சள் தண்ணி கொஞ்சம் தெளித்து வாசலை கூட்டி விட்டு கோலம் போடாதீங்க. அதே மாதிரி நிலைவாசல் பக்கத்தில் வெளியில் ஒரு சின்ன தட்டில் ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி, ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக இனிப்பு பொருள் ஏதாவது ஒரு பொருளை வாசலில் வச்சுருங்க. வைக்கும் பொழுது இது என்னுடைய முன்னோர்களுக்காக நான் இந்த பொருளை வைக்கிறேன், அவங்க இதை மனமுவந்து ஏற்றுக்கிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அதை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்துருங்க. எதுக்காக அமாவாசையில் எப்பொழுதும் இதை நம்ம வைக்கிறோம் அப்படின்னாக்கா, எல்லாராலையும் வந்து வீட்டில் படையல் பண்ணி அந்த மதிய நேரத்தில் காக்கைக்கு உணவு வச்சு நம்ம வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா இப்போ முக்கால்வாசி பேர் நம்ம வேலைக்கு போகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால நம்ம ஆனால் காலையிலேயே நம்ம வந்து படையல் வந்து வச்சுட்டு தான் நம்ம வந்து வேலைக்கு கிளம்புவோம். இருந்தாலும் இதை நம்ம வந்து வாசலில் வைக்கும் பொழுது நம்மை தேடி வரக்கூடிய நம் முன்னோர்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்களாம். அவங்க உள்ளூர், அதாவது அவங்க ஆத்மார்த்தமாக அவங்க மனம் சந்தோஷப்பட்டாலே போதுமா, நம்முடைய கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதை தான் காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் இதை வந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இதை நம்முடைய பின்னாடி வர சந்ததிகளுக்கு இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இது வந்து நம்ம காசோ பணமோ இதுக்காக செலவு பண்ண போகிறதில்ல, டைம் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சமாக இனிப்பு வைக்கிறோம், அவ்வளோதான். அதை காலையிலே நம்ம வச்சுட்டு நம்ம அன்றாட வேலைகளை நீங்கள் பாருங்கள். அதே போல் நீங்கள் இதை வெளில வச்சுட்டு வந்து நீங்கள் குளிச்சுட்டு, பெண்கள் வந்து குளிச்சுட்டு நீங்கள் சமையல் செய்வீங்க. அதை வந்து வெறும் வயிற்றுல உங்களுடைய வீட்டில் உள்ள முன்னோர்களுக்கு வெறும் வயிற்றுல நீங்கள் சமைச்சு, அதாவது சுமங்கலி பெண்கள் வெறும் வயிறோட சமைக்கக்கூடாது. ஏதாவது உணவு எடுத்துக்கிட்டு நீங்கள் சமைக்கணும். அதே மாதிரி இப்போ தர்ப்பணம் கொடுக்குறீங்க இல்லையா, நீங்கள் என்ன செய்யணும், ஆண்கள் நீர்நிலைகளில் உங்களால் போய் குளிக்க முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் போய் ஏதாவது ஒரு ஆறோ குளமோ ஏதோ ஒரு நீர்நிலையில் கடலோ நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் உங்கள் விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். தண்ணீருக்குள் மூழ்கி எழும்போது மூணாவது ஒரு நீர்நிலையில் நீங்கள் இப்போ குளிக்கிறீங்க, ஆறோ கடலோ ஏதோ ஒரு நீர்நிலையில் ஒரு 3 முறை முங்கி எழுந்திருக்கணும் குளித்ததும். மூணாவது முறை முங்கி எழுந்திருக்கும் போது 2 கையால் தண்ணீர் ஏந்தி பகவான் சூரிய பகவானை காட்டி வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணீரை கீழே விடுங்க. இதுவே போதுமானது. இதை பண்ணிவிட்டு அன்றைய நாளை நீங்கள் துவங்கலாம். இப்போ நீங்கள் வீட்டில் குளிக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு கலந்து நீங்கள் குளிக்கலாம். என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்து என்னை விட்டு தீர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னோரையும் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டி குளித்து அன்றாட வேலைகளை நீங்கள் துவங்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது அமாவாசை அன்று நீங்கள் படையலிட்டு நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு படையலிட்டுவீங்க. அதை நீங்கள் காகத்துக்கு வைப்பீங்க. மாறா காகத்திற்கும் பசுவிற்கும் இந்த ஒரு உணவை வைங்க, நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னே சொல்லலாம். எப்பொழுதும் போல் நீங்கள் படையலுக்கு சாப்பாடு தடபுடலாக நீங்கள் செய்வீங்க. உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு அதை கொண்டு போய் தான் நீங்கள் காகத்திற்கு வைப்பீங்க. அதே சாதத்தை நீங்கள் காகத்திற்கும் வைங்க. பூஜைக்காக நீங்கள் நிச்சயம் ஒரு வெற்றிலை பாக்கு வாங்குவீங்க இல்லையா? அந்த வெற்றிலையில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க, சின்னதாக கிழிச்சுக்கோங்க. வெற்றிலையை வந்து சின்ன சின்ன துண்டாக உங்கள் கையாலே கிழிச்சு நீங்கள் வைக்கக்கூடிய காகத்திற்கு வைக்கக்கூடிய சாதத்தில் அதை கலந்துடுங்க. இந்த சாப்பாட்டை கொண்டு போய் காகத்திற்கு வைங்க. நீங்கள் காக்கா அப்படின்னு அழைச்ச உடனேயே காகம் வந்துடும். நீங்கள் வச்ச உணவை எடுத்து சாப்பிடும். உங்களுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் இது வரைக்கும் பட்ட கஷ்டத்திற்கு விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நிச்சயமாக நீங்கள் காகத்திற்கு இந்த சாதத்தை வைங்க.
அப்படி காகம் ஒரு வேளை வரலை அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. மனதார ஒரு முறை உங்கள் முன்னோர்கள்ட்ட கண்ணீரோட மன்னிப்பு கேட்டு, நாங்கள் என்ன தவறு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி, ஏதாவது தவறு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிடுங்க, நாங்கள் வைத்த பிரசாத படையலை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு திரும்பி நீங்கள் காகத்தை கூப்பிடுங்க, நிச்சயமாக வரும். அதே மாதிரி சாதம் நீங்கள் வைக்கும் பொழுது ஒரு சின்ன இலையில, இல்லை காகத்திற்கு சில பேர் வந்து ஒரு தட்டே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு சின்ன இலையில வச்சுட்டு பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணீரோட வைங்க. அமாவாசை தினமும் இதை செய்ய முடியலனாலும் அமாவாசை அமாவாசை இதை வந்து நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. நீங்கள் வைக்கக்கூடிய சாதம் இருக்கு இல்லையா, அதை இப்போ நீங்கள் காகத்திற்கு நீங்கள் அந்த சாப்பாடை வைக்கலாம். திரும்பவும் பசுமாடு வந்துச்சு, உங்கள் சைடு பசுமாடு இருந்தது அப்படின்னாக்கா பசுவிற்கு கொஞ்சம் குழைவான சாதம், கொஞ்சமாக சாதம் வச்சுக்கோங்க. அது நல்லா குழையட்டும். அதில் ஒரே ஒரு துண்டு வெல்லம் சாஸ்திரத்துக்கு போட்டுட்டு அதில் கொஞ்சமாக கொஞ்சம் துளி ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் நெய் விட்டு அதை வந்து இப்போ செஞ்சு நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுங்க. இது வந்து சக்கரை பொங்கல் மாதிரி இனிப்பாக இருக்கக்கூடாது. இந்த சாதத்தில் இவ்வளோ சாஸ்திரத்துக்கு தான் நம்ம ஒரு துண்டு வெல்லம் போடுறோம், அதில் கொஞ்சம் நெய் கலந்த சாதம். இது அமாவாசை அமாவாசை நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட கஷ்டமும் நம்மளை விட்டு விலகும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர ரீதியான ஒரு நம்பிக்கை. இதையுமே நீங்கள் அமாவாசை தினத்தில் செய்து பாருங்கள். இதே சாதத்தை கூட நீங்கள் காகத்திற்கும் வைக்கலாம். இப்போ காகத்துக்கு வைக்கிறீங்கன்னா அதில் துளி எள்ளு கூட நீங்கள் கலந்து காகத்திற்கு நீங்கள் அந்த உணவு வைக்கலாம். அமாவாசை அமாவாசை காகத்திற்கும் பசுவிற்கும் இந்த உணவை நீங்கள் வச்சுக்கிட்டு வாங்க. இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாதுமா, நாங்கள் பரபரப்பாக போயிட்டுருக்கோம், எங்கள் வேலையில் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே இல்லை. அகத்திக்கீரை கிடச்சதுன்னா அமாவாசையில் பசுமாட்டிற்கு வாங்கி கொடுங்க. வாழைப்பழம் கிடைச்சாலும் எங்கேயாவது பசுமாட்டை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுங்க அமாவாசையில். அதே மாதிரி காகத்திற்கு நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்களோ அதை எச்சில் படாமல் காகத்திற்கு அந்த உணவை வைங்க, அதுவே போதுமானது. வீட்டில் இருந்தீங்கன்னா இதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நம்ம எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் சரி, அமாவாசை அமாவாசை காகத்திற்கும் பசுவிற்கும் உணவு கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நம்மை விட்டு போகும். அதே போல் அமாவாசை நாளில் மறக்காமல் திருஷ்டி சுற்றி போடுங்க. நிறைய வந்து நம்ம திருஷ்டி சுற்றி போடுற வழக்கங்கிறது நமக்கு இருக்குது. அதில் எலுமிச்சை பழ திருஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த எலுமிச்சை பழத்தை நாலாக கட் பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு வைத்து கொஞ்சம் நல்லா திக்கு குங்குமம் அதில் வச்சுட்டு கொஞ்சம் கல்லுப்பு, அதுக்கு மேலே ஒரு சூடம் வச்சு அதை வந்து ஏற்றி உங்கள் வீட்டில் உள்ள அனைவரையும் சுற்றி வீட்டையும் சுற்றி கொண்டு போய் தெருவில் போட்டுட்டு அந்த முச்சந்தியில் தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா அதை பிச்சு 4 சைடும் தூக்கி போட்டுட்டு வந்துடுங்க. கை கால் முகம் கழுவிட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் படுத்து தூங்கலாம். இதையும் நீங்கள் அமாவாசையில் இல்லை உங்களுக்குன்னு ஒரு திருஷ்டி கழிக்கும் முறைன்னு ஒன்று இருக்கும், அதை கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் மறக்காமல் அமாவாசையில் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் திருஷ்டி சுற்றி போடுங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டி ரொம்ப ரொம்ப மோசமானது. நம்ம பணக்காரராக இருக்கோம், நாங்கள் என்னம்மா எங்கள்கிட்ட வசதி இருக்குது, நான் என்னம்மா பணக்காரனாக இருக்கேன், நானே ஏழையாக இருக்கேன் அப்படிலாம் இல்லைங்க. பணம் அதாவது நான் கோடீஸ்வரன் அப்படிங்கிறது வந்து நான் வச்சுருக்கிற பணத்தில் இல்லை, என்கிட்ட அனைத்து செல்வங்களும் சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம், மனநிறைவு இப்படி எல்லாமே இருந்தால் நான் கோடீஸ்வரி தான். அதனால் கண் திருஷ்டிங்கிறது பாரு ஒன்றுமே இல்லை, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா பாரு அப்படின்னு சொன்னாலே நமக்கு அடுத்த செகண்ட் அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சிடும் கதை. அதனால் நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மனநிறைவோடு இருக்கணும். அதுதான் வந்து முக்கியமானது. அதனால் அமாவாசை அந்த செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் திருஷ்டி கழிக்க முடியலைனாலும் அமாவாசையில் திருஷ்டி கழிக்கிறத மறக்கவே மறக்காதீங்க. உத்தராயண காலத்தின் இந்த கடைசி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யுங்க. முன்னோர்களை நினைத்து மனதார நினைங்க. நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். நன்றி.